முருகனின் அருள் கிடைத்தால். ஒரு சிறுவன் அவனது காலில் புண் ஏற்பட்டது. சின்ன புண்தானே என்று அந்த பையனும் கண்டுகொள்ளவில்லை. நாள்பட்ட அந்த காயம் உள்ளூர புரையோடி போனதால் அவனுக்கு வலி ஏற்பட்டது. வலி தாங்க முடியாது தவித்த அவனை அவனது பெற்றோர் டாக்டரிடம் காண்பித்தனர். அந்த உள்ளூர் டாக்டர் அவர்களை கண்டபடி திட்டி, இப்படியா காலை விட்டு வைப்பது, உடனே பட்டணம் போய் காண்பியுங்கள் என்றார். பையனை சோதித்த டாக்டர் உதட்டை பிதுக்கினார். உள்ளே செப்டிக் ஆகிவிட்டது, உடனே காலை எடுக்க வேண்டும், இல்லையேல் உயிருக்கே ஆபத்தாகிவிடும் என்று எச்சரித்தார். இந்த காலை கொடுத்த கடவுளுக்கு நம்மால் அதற்கு பிறகு என்ன தர முடியும்? இந்த கால் தேயும் வரை அவன் ஆலயத்தை சுற்றுவோம். இவ்வாறு நினைத்தவன் தன் சொந்த ஊரில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்றான். நூத்தி எட்டு மற்றும் ஆயிரத்தெட்டு என்ற கணக்கெல்லாம் இல்லை. காலை மாலை என தினமும் கணக்கு வழக்கின்றி கோயிலை சுற்றி கொண்டே இருந்தான். சில மாதங்களில் யாராலும் நம்ப முடியாத அதிசயமாக, ஏன் அந்த டாக்டரே அதிசயப்படும் வகையில் அந்த புண் தானே ஆற ஆரம்பித்து இருந்த இடம் தெரியாமல் ஓடி மறைந்தது. இனி என் வாழ்நாள் முழுவதும் முருகன் புகழ் பாடுவதிலேயே கழியும், அதுவே என் தொழில், அதுவே என் மூச்சு என்று ஊர் ஊராக பிரசங்கம் செய்ய தொடங்கினான் அந்த பையன். அந்த பையன் தன் உடல் தளரும் வரை ஓர் அரை நூற்றாண்டிற்கு மேல் நின்றபடியே முருகன் புகழ் பாடினான். அவர்தான் திரு முருக கிருபானந்த வாரியார் என்று அழைக்கப்பட்ட வாரியார் சுவாமிகள்.